Praise the Lord. 13ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன், உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். ஆமென். நம்முடைய வாழ்விலும் கூட நாம் அநேக காரியங்களின் மீதும் அநேக மனிதர்கள் மீதும் நம்முடைய நம்பிக்கையை வைக்கிறோம். அதே போல நம்முடைய இருதயம் களி கூறுவதற்கான காரணமும் இந்த உலகத்தை சார்ந்ததாயும் இருக்கிறது. ஆனால் தாவீது ராஜாவின் மூலியமாய் ஆண்டவர் இங்கே சரியான பாதையை நமக்கு தெரிய வைத்திருக்கிறார். நாம் மனிதர்கள் மேலேயோ இல்லைனா மற்ற காரியங்கள் மேலேயோ நம்முடைய நம்பிக்கையை வைக்காமல் ஆண்டவருடைய கிருபையின் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்க வேண்டும். அதே போல அவருடைய ரட்சிப்பினாலே நம்முடைய இருதயமும் களி கூற வேண்டும். ஆமென். வேதத்திலே கூட நாம் ஆண்டவர் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். ஆனால் இன்னும் இங்கே நமக்கு புரிய வைக்கும் வகையில் ஆண்டவர் நமக்கு சரியான ஒரு பாதையை, சரியான வகையில் நாம் ஆண்டவரை நம்பும்படி இங்கே நமக்கு புரிய வைத்திருக்கிறார். அதாவது ஆண்டவருடைய கிருபையின் மீது நாம் நம்முடைய நம்பிக்கையை வைக்க வேண்டும். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம், கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும். ஆமென். அதாவது ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை செய்யும்படி நான் அவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நான் 1% கூட என் மீதோ என்னுடைய பலத்தின் மீதோ நம்பிக்கை வைக்கக்கூடாது. நான் இந்தந்த காரியத்தை எல்லாம் செய்கிறேன், நான் இவ்வளோ நல்லது செய்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமானபடி நடந்து கொள்கிறேன், அதனால ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை செய்வார் என்று நம்முடைய நம்பிக்கையை வைக்காமல் நாம் முற்றிலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதுதான் அவருடைய கிருபையின் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறது. காரணம், கிருபை என்பது நாம் வேலை செய்ததினால் நமக்கு கிடைக்கிற பலன் கிடையாது. அது ஆண்டவருடைய அன்பினால் நமக்கு கிடைக்கிற ஈவு, அதாவது கிஃப்ட். ஆமென். அப்போது ஆண்டவர் மீது நம்முடைய நம்பிக்கையை வைக்கும்பொழுது 1% கூட அதில் நம்முடைய பங்கு எதுவுமே இருக்கக்கூடாது. நாம் முற்றிலுமாக நம்முடைய ஆண்டவரை நம்ப வேண்டும். அதே போல இரண்டாம் பகுதியில் உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களி கூரும். அதாவது நாம் எந்த காரியத்திற்காக களி கூறுகிறோம்? ஒரு விஷயத்தில் நாம் வெற்றி பெற்றால், இல்லைனா நமக்கு பிடித்ததை போல காரியங்கள் நடந்தால் நாம் களி கூறுவோம். ஆனால் இங்கே ஆண்டவர் நமக்கு எதற்காக களி கூற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது ஆண்டவருடைய ரட்சிப்பினால் நாம் களி கூற வேண்டும். இந்த உலகத்திலே கூட அநேக காரியங்கள் நம்மை அடிமைப்படுத்தும்படி இருக்கிறது. வேதத்தில் கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, எதினால் ஒருவன் ஜெயிக்கப்படுகிறானோ அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறான் என்று. ஆமென். ஒரு பாவம் நம்மை ஜெயித்து விட்டால் அந்த பாவத்திற்கு நாம் அடிமை.
அதேதான் இந்த உலகத்திற்குரிய எந்த ஒரு காரியமாக இருக்கட்டும், நம்மை அது ஜெயித்து விட்டால் அதற்கு நாம் அடிமையாக இருக்கிறோம். நாம் அடிமையாக இருந்தால் நமக்கு சந்தோஷம் என்பது கிடையாது. அப்போது நாம் எப்படி சந்தோஷப்படுவோம் என்று பார்த்தோம்னா, நாம் எவைகளில் அடிமைப்பட்டிருக்கிறோமோ, அதாவது எவைகளினால் நாம் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறோமோ அவைகளை நாம் ஜெயித்து வரும்பொழுது நாம் களி கூறுவோம். இந்த காரியம் நம்மால் கூடாதது தான். ஆனால் இங்கே ஆண்டவர் நம்முடைய பட்சத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவர் நம்மை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். அதனாலே நாம் முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அப்பொழுதே ஆண்டவருடைய அந்த ரட்சிப்பினாலே நம்முடைய இருதயமும் களி கூறும். ஆமேன். ஆகையால் நாமும் இந்த வார்த்தைகளின்படியே நம்முடைய வாழ்க்கை இருக்க, நாம் நம்மீது நம்பிக்கையை வைக்காமல் ஆண்டவருடைய கிருபையின் மீது நம்பிக்கையை வைத்து அவருடைய ரட்சிப்பினால் களிகூர ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். இந்த வார்த்தைகளின்படியே நம்முடைய வாழ்க்கை மாற, நம்மை ஆண்டவர் மாற்ற. ஆமென். இந்த வார்த்தைகளின்படியே நம்முடைய வாழ்க்கை இருக்க, நம்மை உருவாக்கும்படி ஆண்டவரிடத்தில் கிருபை கேட்போம். ஆண்டவரே நம்மை உருவாக்குவார். ஆமேன்.